புறாவடியா ஒரே வா what அப்டேட்ங்க. ரியலி ஹாப்பி டியர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். உண்மையுமே கண் கலங்கி இந்த அப்டேட்டை பார்த்தேன். ஹவுஸ்ஃபுல் ஒவ்வொரு நடிகரோட வாழ்க்கையிலையும் தன்னுடைய முதல் படத்தோட முதல் ஷோ அட்லீஸ்ட் இந்த பேர்டு வேணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருடைய ஒரு ட்ரீம் நிச்சயமாக ஒரு பெரிய கனவாக இருக்கும். அந்த விஷயம் நம்ம சுவாமிக்கு நிறைவேறி இருக்கு. எஸ், ஹவுஸ்ஃபுல் போர்டோட அந்த டிக்கெட் எல்லாம் அவ்வளோ புக் ஆகிருக்கு. ஸோ அவங்களுடைய இதில் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு ஒரு போர்டோட டீம் இருந்திருக்காங்க. ஸோ எல்லாரும் அவ்வளோ சந்தோஷமாக தங்களோட மகிழ்ச்சியை தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயம் வந்து சுவாமிக்கு, சுவாமியோட அப்பா அம்மா மற்றும் அவங்களோட வெல்விஷர், அவர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற எல்லாத்துக்குமே, ரசிகர்கள் உட்பட விகா ஃபேன்ஸ், சுவாமி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே, எம்என் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய சந்தோஷத்தையும், பா சாதிச்சிட்டான்ப்பா நம்ம பையன் அங்கே போய் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். சுவாமியோட மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு ஹாப்பியாக இருப்பாங்க. கண்டிப்பாக அவர் மட்டும் இல்லைங்க, அவர் மாதிரி போகணும்னு நினைக்கிற எல்லாத்துக்குமே அந்த ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்மளும் இந்த மாதிரி ஒரு நாள் வரணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும். காலேஜ் டேஸில் ரீசெண்டாக நிறைய அவரோட அந்த காலேஜ் டேஸில் பண்ண குட்டி குட்டி வீடியோஸ்லாம் பார்த்தேன், ஷார்ட் ஃபிலிம் மாதிரி. அதெல்லாமே அவர் குட்டியாக வந்திருந்தாலும் அப்போவே அவர் எவ்வளோ பேஷனோடு இருந்திருக்காரு. ஒரு சின்ன சீன் தான் ஆனால் வந்திருப்பார். ஸோ அது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நீங்களே உங்களுக்கே யூடியூப்பில் ஆட்டோமேட்டிக்காக வரும். எனக்கும் சஜஷன் பண்ணுச்சு. அதில் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். அது மாதிரி அவர் ஒரு குட்டி குட்டி விஷயங்கள் எப்போ இருந்து பண்ணியிருக்காரு பாருங்க. சாஸ்திராவில் படிக்கும்போது, என்னோட பக்கத்து காலேஜ் சாஸ்திரா, நான் பிரிஸ்டில் படித்தேன். ஸோ தஞ்சாவூர் தான் ரெண்டு பேருமே படித்தது. அந்த ஒரு பாண்டிங் எனக்கும் சுவாமிக்கும் இருக்குது. பட் இருந்தாலும் அது வந்து அவருடைய அந்த ட்ரீம் எல்லாம் அச்சீவ் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் மூவியோட ஃபஸ்ட்டு ஷோ ஹவுஸ்ஃபுல் அப்படிங்கிற ஒரு போர்டு, இது வந்து அவருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு. கண்டிப்பாக இதில் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதம். சென்னையில் ரிலீஸ் ஆகிருக்கு. அது ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ சென்னையில் ஒரு மூவி தேட்டரில் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் போய் பாருங்கள். சென்னை ரசிகர்கள் எல்லோரும் கண்டிப்பாக ஒரு ஹாப்பி டியர்ஸோட விடைபெறேன். ஸ்டேடியம்.